உங்களுடைய செல்வ வளத்தை பிறருடைய செல்வ வளத்தோட வச்சு ஒப்பீடு செஞ்சு வருத்தப்படுறீங்களா? இல்லை எனக்கு எவ்வளோ செல்வம் இருந்தாலும் இந்த சமூகத்தில் மதிப்பும் மரியாதையே கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினச்சி வருத்தப்படுறீங்களா? உங்களுக்கான கதை தாங்க இது. பட்டினத்தடிகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் மிகுந்த செல்வ வளத்துடன் வாழ்ந்த ஒரு மனிதர். அந்த ஊரில் ஆட்சி செஞ்சிருக்கக்கூடிய அரசர், அவருக்கு ஈடு இணையாக செல்வ வளம் இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு நபர், அவர் பட்டினத்தடிகள் மட்டும்தான். அரசருக்கு பயங்கரமான ஒரு பொறாமை, தனக்கு நிகராக ஈடு இணையோட செல்வ வளத்தோட இருக்கக்கூடிய ஒரே மனிதர் பட்டினத்தடிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்க்கவே கிடையாது. பட்டினத்தடிகள் என்ன செஞ்சாங்கன்னா, எல்லா செல்வ வளங்களையும் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துட்டு துறவியாக வாழ ஆரம்பித்தார். ஒரே ஒரு அரையாடை துணி மட்டும்தான் அணிஞ்சிருந்தார். இதை கேள்விப்பட்ட உடனே அரசன் உடனே பட்டினத்தடிகளை பார்க்க வர்றாரு. ஒரே ஒரு கேள்வி கேட்குறாரு, இவ்வளோ செல்வ வளத்தோட, அதுவும் என் என்னுடைய செல்வ வளத்தோட ஈடு இணையாக மிகுந்த செல்வ வளம் வைத்திருந்தீங்க, இப்போ இப்படி உட்கார்ந்துருக்கீங்க, இதனால பயன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கேள்வி கேட்குறாரு. அதுக்கு பட்டினத்தடிகள் பொறுமையாக பதில் சொன்னார். நான் ஒரு காலகட்டத்தில் செல்வ வளத்தோடு இருந்தேன், எல்லாத்தையும் துறந்துட்டு இப்போ அரையாடை துணியோட அமர்ந்திருக்கிறேன். ஆனாலும் என்னைய நீங்கள் வந்து சந்திச்சிருக்கீங்க, நீங்கள் இந்த இடத்துல நிற்கிறீங்க, நான் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறேன், இதை காட்டிலும் சிறப்பு வேறு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னடக்கத்தோட பதில் சொன்னாருங்க. ஆமாங்க, எவ்வளோ செல்வ வளம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, தன்னடக்கத்தோட வாழ்ந்து பாருங்க, இந்த சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் தானே வந்து சேரும்.